For your future growth engineering அப்படின்றத விட டிப்ளமோ இன்ஜினியர் அப்படின்றது தான் ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்றது தான் என்னோடய சஜஷன். ஸோ அது உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for give the opportunity.
நம்ம முத்தாயம்மாள் இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும்பா, ஆனுவல் டே, ஸோ அந்த மாதிரிலாம். So tour, field visit, industrial visit இதெல்லாம் போவாங்க. ஸோ 6 மந்த்துக்கு ஒன்ஸ் ஒரு டூர் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் போகும்போது கொஞ்சம் பசங்களுக்கும் என்தூசியஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுறதுனால, ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணுறதுனால நம்ம பசங்க கொஞ்சம் நாலேஜபிளாக இருப்பாங்க.
ஹை கைஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம Muthayammal college office mister Ramesh sir பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கே எங்கே ஆஃபீஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் கள்ளக்குறிச்சிக்கு உள்ளே போகிற வழியில தான் இருக்குது. கேரளா இன்ஸ்டியூட்டுக்கு மேலே ரவுண்டானன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் இருக்குது. படிக்கட்டில் 5வது மாடி ஏறணும். ஸோ எண்டிங்கே பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க. ஸோ நோட்டீஸ் ஒட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாமே வந்து இங்கே அட்மிஷன் போட்டுடலாம். Arts and science diploma so எல்லாமே வந்து இங்கே அட்மிஷன் போட்டுக்கலாம். ஸோ சார் உள்ளே போய் பார்த்தோம். ஸோ 3 வருஷத்துக்கு அப்புறம் சாரை இப்போ தான் பார்க்குறோம். ஸோ பார்த்தோன்னே எவ்வளோ சந்தோஷம், மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. ஸோ அடுத்ததாக சார்கிட்ட போய் நிறையா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வாங்க சார்கிட்ட போய் டீட்டெயிலாக கேட்கலாம்.
இப்போ நம்ம காலேஜில் வந்து arts and science and polytechnic, so அது இல்லாமல் பிஎட் மூணுமே இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நிறைய கோர்சஸ் இருக்குது, யூஜிலையும் சரி பிஜிலையும் சரி. ஸோ பிஹெச்டி ஸ்காலர்ஸ் கூட பண்ணிகிட்ருக்காங்க, சரியா? பாலிடெக்னிக்கில் ஒரு 6 கோர்சஸ் இருக்குது. ஸோ இப்போ புதுசாக எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸாக e vehicle, electrical engineering and e vehicle டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கான கோர்சஸ் தான் கம்ப்யூட்டர், சிவில், பாலிடெக்னிக்கில் இருக்கிறது. Computer, civil, triple EC, so அடுத்து மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல். ஸோ இந்த 6 கோர்சஸ் பேசிக்கான படிப்பு, எல்லா காலேஜஸுமே இருக்கிற அதே கோர்சஸ் தான். ஸோ இப்போ நம்ம காலேஜில் எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படின்னா electrical engineering and e vehicle technology அப்படின்றது. ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஸோ வில்லிங் இருக்கிறவங்க அவங்க கேட்டாங்க, டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கலாம். So bachelors, master degree, bachelor degree, master degree அப்படின்னு நிறைய இருக்குது, சரியா? ஸோ அடுத்து வந்து ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ஸ்காலர்ஷிப் எப்படின்னா 525 எபோவ் எடுத்திருக்காங்க 600க்கு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஸோ அடுத்து சிங்கிள் பேரண்ட் ஸ்காலர்ஷிப்பு, அங்கேயே ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அலுமினி ஸ்காலர்ஷிப்பு. ஸோ அடுத்து வந்து டிசபிலிட்டி பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குன்னு தனி 25% ஸ்காலர்ஷிப்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம ஸ்பாட் இங்கே கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸோ இப்போ யாராவது வேணும் அப்படின்னா நம்ம இங்கேயே அட்மிஷன் போட்டுக்கலாம்.
ஓ
ஸோ நம்ம இதுக்காக காலேஜ் போகணும், காலேஜ் போயிட்டு அங்கே அட்மிஷன் போடணும் இல்லை.
எஸ்.
ஸோ இங்கேயே அட்மிஷன் போட்டு காலேஜ் போய் பார்த்துட்டு வரது மட்டும் தான் பண்ணணும்.
இங்கே வந்து நீங்கள் கள்ளக்குறிச்சியில் நம்ம கேரளா இன்ஸ்டியூட்டுக்கு மேலே தான் இருக்குது நாம சென்டரு. பேனர் கூட வெளியே வச்சுருக்காங்க, காமிச்சிருப்பேன் வீடியோவில், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ சாரை வந்து பார்க்கலாம். சாரோட நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ், சாரோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சார், இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கால் வரும், நிறையா கால்ஸ் வரும் நம்ம.
கண்டிப்பாக வந்தால் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக
எஸ் சார். இது மட்டும் இல்லாத நம்ம சேனல் வந்து நிறையா பேர் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. கரெக்டாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஸ்கோப் எங்களுக்கு இருந்தால் போதும்.
Thank you sir.
நீங்கள் ஆல்ரெடி அங்கே படிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நம்ம எப்படி பண்ணுறோம் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
Yes sir, எனக்கு தெரியும்.
ஸோ உங்களுக்கு அந்த நாலேஜ் தெரியுது. ஸோ அப்படிங்கும்போது உங்கள் சேனலில் பப்ளிஷ் பண்ணுறது எனக்கு பெருமை தான்.
Thank you.
சரிப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you sir.
Thank you.